அனைவருக்கும் வணக்கம். ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு நேற்று பர்த்டே ஷாப்பிங்க்காக போயிட்டு வந்தோம். ஸோ பாப்பாவுக்கு வேணுங்கிற திங்ஸு, பாப்பாவுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸு எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. பாப்பாவோட ஃபஸ்ட்டு பர்த்டே ட்ரெஸ் என்னன்னு பார்த்துடலாங்களா? பாப்பாவோட பர்த்டே ட்ரெஸ் இதாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துல செஸ்ட்டுக்கிட்ட நெட் டைப்பில் வரும். இதுவும் பேண்ட்டு கீழே டாப்பு பேண்ட்டு சிம்பிளாக தான் எடுத்திருந்தேன். ஏன்னா கவுன்னா அடிக்கடி போட மாட்டேங்கிறா, அதனால வந்து வேஸ்ட் ஆயிடுது. ஸோ அதனால் சிம்பிளாக இவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்தாச்சு. இது வந்து இப்படி கிராஸாக போடுவாங்களே பர்த்டே கேர்ள்னு, அதுங்க. அப்புறம் மேடம் நேற்று என்னென்ன ஷாப்பிங் பண்ணுனாங்க அப்படிங்கிறத பாருங்கள். நான் கவர் பிரிக்காமல் அப்படியே இருக்குது, அதை அப்படியே காட்டுறேன். உனக்கு பிடிச்சதா எடுத்துக்கோனா. ஸோ அதனால அவள் என்ன பண்ணிட்டா, இஷ்டத்துக்கு அள்ளி போட்டாங்க. பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்ஸ் தான் நிறைய, சாக்லேட்டு பிஸ்கெட்ஸ் தான் நிறையா. இந்த வேஃபர் பிஸ்கெட் பார்த்தீங்களா, இந்த பிஸ்கெட்லேயே 4-5 அள்ளி போட்டாங்க மேடம். கேட்டால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க பர்த்டே பார்ட்டிக்கு, அதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ இதுலேயே ஒரு 4-5, இந்த ஃப்ளேவரில் வேற 4-5 பாருங்க. அப்புறம் ஒரு பேக்கெட் சாக்லேட் வாங்கியாச்சு. சரி, குழந்தைங்களாம் வருவாங்க, பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம், அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக சாக்லேட் வாங்கியாச்சு. அப்புறம் பிஸ்கெட்ஸ் தான் நிறையா, லிட்டில் ஹார்ட்ஸ் பிஸ்கெட்ஸ், சிப்ஸு. மேடம்க்கு ரொம்ப பிடிச்ச இது லோட் சாக்லேட் பீஸ். அப்புறம் biscuits, rusk, biscuit, cake, Britannia cake இதான் வாங்கினாங்க. ப்ரெஷ் இல்லை எனக்கு, ப்ரெஷ் வாங்கினேன். ப்ரெஷ்லேயே இன்னும் 4-5 பீஸ் ப்ரெஷ் வாங்கினேன். அப்புறம் குழந்தைங்களுக்கு க்ரீமு, பேபி க்ரீம் இதெல்லாம் வாங்கினோம். ஓகே கைஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்ட்டிக்கு தேவையான பலூன்ஸ், அப்புறம் இந்த கப்பு, அப்புறம் இந்த யூஸ் அண்ட் த்ரோ பிளேட்டுங்க, அப்புறம் ஸ்பூனு இதெல்லாம் வாங்கியிருக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாக்லேட்டு, டெய்ரி மில்க் சாக்லேட்டு இதெல்லாம் நிறைய வாங்கியிருக்கோம். அப்புறம் அவங்க ஸ்கூல் மேம்க்கு வந்து சாக்லேட்லாம் வாங்கணுன்னா சின்ன சாக்லேட்லாம் இந்த மாதிரி சாக்லேட்டு நான் கொடுக்கக்கூடாது, வேண்டாமா அப்படின்னா, சரி உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கோ அப்படின்னோம்னா மேடம் கணக்கே இல்லாமல் அள்ளிட்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள் எத்தனை டெய்ரி மில்க் பாருங்கள். 9 வாங்கினா அதில் தம்பி ஒன்று சாப்பிட்டுட்டான். 8 டெய்ரி மில்க் இருக்குது இப்போது. மேம்க்கு கொடுத்துட்டு அப்புறம் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த கோகோனட் சாக்லேட்டு. இந்த சாக்லேட் நல்லா தான் இருந்துச்சு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா எடுத்து சாக்லேட்டு உள்ளே கடிச்சோம்னா உள்ளே கோகோனட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ எல்லாமே நாளைக்கு வந்து பாப்பாவோட வீடியோ, பர்த்டே பார்ட்டி எல்லாமே நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்த்து லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாப்பா வந்து நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு மேம்க்கு சின்னதாக கிஃப்ட்டும் ப்ளஸ் சாக்லேட்டும் எடுத்துகிட்டு போகிறா. போய் கொடுத்துட்டு வருவாள். அப்புறம் அவளுக்கு கேக்கு வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. கேக்கு வந்து தெரியாது அவளுக்கு. போன தடவை வந்து ஸ்பைடர்மேன் கேக் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த தடவை வந்து என்ன கேக் ஆர்டர் பண்ணியிருக்கோம்னு அவளுக்கே தெரியாது. சர்ப்ரைஸு, அது வந்து உங்களுக்கும் சர்ப்ரைஸ் தான். நீங்கள் நாளைக்கு பாருங்கள். என்ன அவளுக்கு பிடிச்ச ஒரு இமேஜ் போட்டு தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்காரு ஹஸ்பண்டு. ஸோ கேக்கும் வந்துடும். அப்புறம் இவ நார்த்தில் இங்கே கொண்டாடுற பர்த்டேவாக இருக்கும் தான். அப்புறம் நாங்கள் சென்னை கிளம்ப போகிறோம். சென்னை கிளம்பிட்டு இனிமேல் சென்னையில் தான் அவளோட பர்த்டேவாக இருக்கும் எல்லா பர்த்டேவும். ஓகே காய்ஸ், ஏன் கிளம்புறோம் என்னன்னு இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஓகே, அப்புறம் வந்து குழந்தைங்கள கூப்பிட்ருக்கோம் பர்த்டேக்கு. ஒரு 25 பேர், பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸுங்க, இப்போ பெரிய பொண்ணுங்க சின்ன பொண்ணுங்க எல்லாம் வராங்க. அவங்களுக்கு வந்து நான் பூரி, பன்னீர் கிரேவி, சென்னா கிரேவி, அப்புறம் ஸ்நாக்ஸு, கூல்ட்ரிங்க்ஸு, சிப்ஸு இதெல்லாம் நிறையா ஸ்நாக்ஸ் சொல்லியிருக்கோம். ஸோ அதுவும் அப்புறம் அவ்வளோதான். ரிட்டன் கிஃப்ட்டு ஏதாவது சாக்லேட் இருக்கிற சாக்லேட்டில் ஏதாவது கொடுத்து அனுப்பிடலாம். ஓகே காய்ஸ், இதுதான் நேற்று ஷாப்பிங் பண்ணாங்க. இன்னமும் வாங்கணும்னு இருந்தோம். தம்பியை வச்சு கண்ட்ரோல் பண்ண முடியல. அவன் என்ன பண்ணிட்டான்னா, எல்லா ட்ராலியில் இருக்கிறத எடுத்து பில்லு போடுறதுக்கு முன்னாடியே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு பயந்துக்கிட்டே அவனை ஒரு கையிலே பிடிச்சிக்கிட்டே நான் பில் போட்டுக்கிட்டு இருந்தேன். ரொம்ப ரொம்ப இதாயிடுச்சு, கஷ்டமாக போயிடுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு அவனை வெளியில் கூட்டிகிட்டு போயிருந்தேன், சேட்டை பண்ணிட்டான். அப்புறம் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, நீ வாங்கின திங்ஸ் எல்லாத்தையும் அங்கேயே வச்சுட்டு பில் போட வேணாம், நீ வாங்கிட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்துடு. இவர் நேமை சொல்லி நோட் பண்ணிக்கிட்டா. அவர் டியூட்டி முடிஞ்சு வந்துட்டு அவர் போய் பில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எப்போ இவனை கூட்டிகிட்டு போகிறது, இனிமேல் ஷாப்பிங்கே இவனை கூட்டிகிட்டே போகக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணியாச்சு. போட்டு பாடாப்படுத்திட்டான். சரி பாப்பாவுக்கு ஒரு நல்ல கிஃப்டாக வாங்கி கொடுக்கலாமேன்னு தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். இதை மட்டும் தான் என்னால் வாங்க முடிஞ்சிச்சு. கிஃப்ட்டை அவங்க அப்பா வந்து நேற்று ஈவினிங்கே வாங்கிட்டு வந்துட்டாங்க.
சரி, அந்த கிஃப்ட்டை வந்து நான் இன்னைக்கு தான் கொடுத்துட்றேன்ட்டாரு. பர்த்டே அன்னைக்கு, இன்னைக்கு நைட் 12 ஓ கிளாக்கு கொடுத்துட்றேன்ட்டாரு. சரி ஓகே அப்படின்ட்டாச்சு. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay bye, thank you. பாப்பாவை எல்லாம் ப்ளஸ் பண்ணுங்கள். நாளைக்கு காலையில் பாப்பாவை நியூ ட்ரெஸ்லாம் போட்டுட்டு வீடியோ போடுறேன், நீங்கள் ப்ளஸ் பண்ணுங்கள். Okay guys, thank you, bye.